இதானே டீச்சர் வீடு? கதவு பூட்டின மாதிரி இருக்க. Teacher, teacher. நான் அங்க இருக்கேம்மா. நீங்க வாசுகி அம்மா தானே? ஆமா டீச்சர், வாசுகி அம்மா தான். இந்த வாசுகிக்கு இன்னைக்கு மண்டபத்துல பெரிய ஃபங்க்ஷன் எடுக்கும், அதான் உங்களை கூப்பிட வந்திருக்கேன். நீங்க கண்டிப்பா வரணும்னு. இன்னைக்கு ஸ்கூல் லீவா இல்லைன்னா உண்டா? ஸ்கூல் லீவு கிடையாது, ஆனா நான் கரெக்டா மதியம் வந்துருவேன், நீங்க கவலைப்படாதுங்க. ரொம்ப நன்றி டீச்சர். நான் கூட மறந்துட்டேன், வாசுகி தான் ஞாபகப்படுத்தினா எங்க டீச்சரை கண்டிப்பா கூப்பிடுங்கன்னு. சரி, நான் போயிட்டு வரேன்னு. ம் சரிம்மா, பார்த்து போங்க. அப்போ இன்னைக்கு மண்டபத்துக்கு போற மாதிரி சாரி கட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிடணும். நேரா ஸ்கூல்ல இருந்து மண்டபம் போயிடலாம்ல. ஹலோ, டீச்சர், நான் மௌலி அம்மா பேசுறேன். ஆமா ஆமா, இந்த இன்னைக்கு மௌலி ஸ்கூலுக்கு வரமாட்டா, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்கா, எல்லாரும் அங்கே தான் போகிறோம். அதான் நான் ஃபோன் பண்ணி லீவு சொல்லலான்னு பார்த்தேன். சரிம்மா, இன்னைக்கு லீவு எடுக்கட்டும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்கூலில் இன்னைக்கு பாடம் நடத்திருப்பாங்கல்ல, அது நாளைக்கு நோட்டில் எழுதிட்டு வர சொல்லிருங்கன்னு. அவ்வளோதான். சரி டீச்சர், ரொம்ப நன்றி. நான் ஃபோனை வைக்கேன். ஆ. எம்மா, டீச்சர் என்ன சொன்னாங்க? லீவு தந்தாவளா? லீவு தந்துட்டாங்க. நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இன்னைக்கு நடத்தின பாடத்தெல்லாம் நோட்டில் எழுதிட்டு போகணுமா. அவ்வளோதானா? ஓகே. நேரம் ஆயிட்டு பேரு, மணி இப்பவுமே 9 மணி ஆக போகுது. நம்ம மண்டபத்துக்கு போண்டாமா, சீக்கிரம் கிளம்பு. எம்மா, ஜிப்பு போட்டு விடணுமா? ஆமா, சீக்கிரம், நான் என்ன தள்ளலாம் செய்வணும். ஆடாம இரு, போட்டு விடு. வாங்க, ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கிறீல. Thanks பெரியம்மா. இது அமெரிக்கா ட்ரெஸ்ஸா? ஆமா, எங்க அப்பா அங்க இருந்து அனுப்புனாங்க. ரொம்ப அழகா இருக்கு. சரி மௌலி, நீ வேகமா கிளம்பு, அம்மா சாரி மாத்திட்டு வரேன். எம்மா, எனக்கு பசிக்குமா ரொம்ப. காலையில ஒன்றும் பண்ணல, எல்லாருக்கும் காலையில மண்டபத்துல தான் சாப்பாடு. நீங்க சீக்கிரம் கிளம்புனா நம்ம போய் சாப்பிடலாம். மண்டபத்திலையா? ஆமா மௌலி அக்கா, எங்க அம்மாவும் அங்கதான் சாப்பாடுன்னு சொன்னாங்க. நானும் என்ன சாப்பிடல. அப்போ ஜாலி, கேசரிலாம் கிடைக்கும். மௌலி அக்கா, அங்க பைனாப்பிள் கேசரியா எங்க அம்மா சொன்னாங்க. பைனாப்பிள் கேசரியா? சூப்பர். அப்ப பூரியும் இருக்கும். நீ சின்ன ஃபங்க்ஷன் அப்போ வாசுகி அக்காவை பாத்தியா? ஆமா பார்த்தேன், அழகா இருந்தா, புது பொண்ணு மாதிரி இருந்தா தெரியுமா? அப்போ இன்னைக்கு அதை விட அழகா இருப்பாங்க. ஆமா, ஆனா இன்னைக்கு ரொம்ப சீன் போடுவா. சரி வாங்க போவோமா? சசி, நீ உங்க அம்மா கூட வரியா இல்லைன்னா பெரியம்மா கூட வரியா? பெரியம்மா உங்க கூட தான், எங்க அம்மா வர லேட் ஆகும். சரி வாங்க, அப்போ கிளம்புவோம்.
எவ்வளோ பெரிய மண்டபம்! இன்னும் யாருமே வரல, நம்ம தான் முத வந்திருக்கோமோ? ஆமா, தெரிஞ்சவங்க தான் காலையில சாப்பாடுக்கு கூப்பிடுவாங்க. என்னமா தான் எல்லாரும் வருவாங்களா இருக்கும். மௌலி அக்கா, நம்ம அந்த ரூம்ல போய் வாசுகி அக்கா இருக்காங்களான்னு பாப்போமா? ஆ, போய் பாப்போமா, வா. நெல்லுங்க, அங்க பந்தி ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. நம்ம இப்பவுமே சாப்பிட்டுருவோம். ஆட்கள் வர வரிசையா வந்துட்டே இருப்பாங்க. 3 பேரும் வாங்க. சசி, நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அங்க உள்ள போய் பாப்போம். தம்பி, இங்க இலை போடுங்க. 2 பேரும் வேகமா சாப்பிடுங்க, அங்க ஆட்கள் வந்துட்டே இருக்காங்க பாரு. குமார்மா, உனக்கு பெரியம்மா அள்ளி தரட்டா? ஆமா, ரொம்ப காரமா இருக்கு. ம் சரிம்மா, சட்னி எடுக்காம வெறும் கேசரி வச்சு தாரேன்.
என்ன சுமதி அக்கா காலையிலே கிளம்பி வந்தாச்சு போல.
ஆமா ஐஃபில், திரும்ப வீட்டுல போய் ரெடி ஆயிட்டு வரணும்னா நல்ல நேரம் ஆயிரும். இங்க இருந்தா சாந்திக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். மதியக்கா எங்க? நீங்க அவனுக்கு ஊட்டி விட்ட மாதிரி இருக்கு.
அவ எங்கேயோ வெளியே போயிருப்பான்னு நினைக்கேன், இன்னும் ஆளு காணல. நீ கிளம்பிட்டு வரலையா? சும்மா சாதாரண ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா.
என்னமாதான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன், என்னமாதான் கிளம்பிட்டு வரணும்.
ஆ சரி சரி. ஐஃபில், அங்க வாசுகி வீட்டுல எல்லாரும் ரெடி ஆயாச்சா?
ஆமா, அவங்களும் வீட்ல இருந்தே கிளம்பிட்டு வந்துட்டாங்க. சரி நீங்க சாப்பிடுங்க, நானும் என்ன கிளம்பிட்டு வரேன்.
சசி, அப்போ வாசுகி ரெடி ஆயிட்டா. நம்ம சாப்பிட்டு முடிச்சது நேரா அங்க போயிருவோம்ல. ஆ, என்னங்க யாரையுமே காணல?
அத்தை மண்டபத்துக்குள்ள தானே இருக்கேன்னு சொன்னாங்க.
ஆமா, சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம போய் பாப்போம் வாங்க.
ஆ அனிதா அண்ணா வாங்க.
விக்டோரியா நல்லா இருக்கியா?
ஆமா நல்லா இருக்கும். உன் பொண்ணு எங்க? அவளை கூட்டிட்டு வரலையா?
அவளுக்கு ரொம்ப ஃபீவர் விக்டோரியா, அதான் அத்தை நீங்க 2 பேர் மட்டும் போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க.
அப்படியா? பாப்பா வீட்டில் தான் இருக்காளா? இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்ல தான், இன்னும் ஃபீவரா இருந்தா ஹாஸ்பிட்டல் போகணும். அவ வைஷ்ணவிக்கு எவ்வளவு வயசாகுது?
இவாளுக்கு இப்போ 2 வயசு ஆக போகுது.
இவங்க அப்பா எங்க?
வெளியே போயிருக்காங்க அண்ணா. வாழைக்குளம்லாம் இன்னும் வாங்கல, தான் வாங்க போயிருக்காங்க. நீங்க 2 பேரும் காலையில சாப்பிட்டாச்சா?
இல்ல, இனிமேதான்.
அப்படியா? அங்க பந்தி இப்போ ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. உங்க அம்மாவும் அங்க இருந்தா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்படியா, அங்கதான் இருக்காங்களா? என்னங்க வாரீங்களா? நம்ம சாப்பிட்டு வந்துருவோம்.
ம்.
நீங்க 2 பேரும் சாப்பிட்டாச்சா?
ஆமா நாங்க சாப்பிட்டாச்சு. நீங்க 2 பேரும் சாப்பிட போங்க. ஆ ஆன்ட்டி வாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா? ஆமா ஆன்ட்டி நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். அம்மா உள்ள இருக்காங்களோ? ஆமா உள்ளதான் இருக்காங்க, போய் பாருங்க. ஆ ஆடாம இருமா, இல்லைன்னா சாரி குழஞ்சு போயிடும்.
அக்கா மேக்கப் ரொம்ப இருக்கும்.
ரொம்பலாம் இல்லை, கரெக்டா இருக்கு. ஆ எம்மா நீ என்ன சாப்பிடலல்ல? இல்லை ஆன்ட்டி. ம் சரிம்மா, அங்கே இடம் இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு வா. வாசுகி நான் வரது வரைக்கும் உட்காந்துருங்க, எலும்பிராதுங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ சரிக்கா.
அழகா இருக்காங்கல்ல? ஆமா, நம்ம அங்க நிக்கிறோம், ஒன்னும் பேசாம இருக்கான்னு பாறான். கனி ஜூலி வந்தாதான் பேசுவா. வாசுகி அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you Sasi. கனி எப்போ வந்தா? இப்பதான் வந்தேன். வாசுகி ரொம்ப அழகா இருக்கா. நான் உன் கூட ஒரு போட்டோ எடுக்கலாமா? வா போட்டோ எடுப்போம். மௌலி சசி இங்க ரெண்டு பேரும் வாங்க, நம்ம போட்டோ எடுப்போம். நீ ஸ்டேட்டஸ் போடுவியோ? ஆமா. அப்ப கொஞ்சம் கலர் ஆயிடுன்னு. சரி வாங்க வாங்க.
ப்ளீஸ் கொஞ்சம் தள்ளுங்க. வாசுகி உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே? அங்க இப்போ ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க.
அப்படியா? எல்லாரும் வந்து தட்டு தருவாங்க, நீ வாங்கி அம்மாட்ட தந்துரு. ஏம்மா எனக்கு பயமா இருக்குமா, அக்காவை வர சொல்லுங்க. நான் இருக்கேன்ல, இது என்ன பயம்? அண்ணா பாரு, நம்ம சித்தி தட்டு கொண்டு வராங்க, வாங்கு. மௌலிக்கு அங்க பாரு, டான்ஸ் ஆட போறாங்க. டான்ஸா? நண்பர்களே எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா 40 ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேம் இருக்கு, அது பசில் கேம். கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வாங்குங்க.